ஐநாவுக்கு அடியில் ஹமாஸின் ஏழு கிலோமீட்டர் சுரங்கம், நம்ப முடியலை. உலகமே வியந்த ஒரு ரகசியம். இஸ்ரேல் ஹமாஸ் போர் எப்படி இத்தனை நாள் நீடித்தது? முழு உண்மையும் இந்த அறுபது வினாடி Shorts இல் இருக்கு, கவனமா கேளுங்க. இப்ப போர் முடிஞ்சிருச்சு. ஆனா இஸ்ரேல் ராணுவம் ஒரு வீடியோ ரிலீஸ் செஞ்சு உலகத்தையே உலுக்கி இருக்கு. காசா பகுதியில சுமார் இருபத்தைந்து மீட்டர் ஆழத்துல ஒரு பிரம்மாண்டமான சுரங்கத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சுரங்கம் சாதாரணமானது இல்ல. கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் நீளம், சுமார் எண்பது ரூம்கள், பல கமாண்ட் சென்டர்கள் இந்த சுரங்கத்துக்குள்ள இருக்கு. போர்ல ஹமாஸ் இத்தனை நாள் தாக்கு பிடிக்க இதுதான் முக்கிய காரணம். இந்த சுரங்கம் எங்க போகுதுன்னு தெரிஞ்சா நீங்க மிரண்டு போவீங்க. மசூதிகள், மருத்துவமனைகள், பள்ளிகள் வழியாக கூட இந்த ரூட் போகுதாம். இதுல உச்சகட்ட அதிர்ச்சி என்னன்னா, ஐநா சபையின் அகதிகள் முகாம் வளாகத்துக்கு அடியிலையும் இந்த சுரங்கம் போயிருக்கு. இஸ்ரேலி ராணுவ அதிகாரி ஒருத்தர் சொன்னாரு, இது வெறும் சுரங்கம் அல்ல, ஹமாஸின் இரண்டாவது காசா நகரம். ஒரு ராணுவ வீரரோட உடலை கூட இந்த சுரங்கத்துல தான் மறைச்சு வச்சிருந்தாங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு போர் யுக்தியா இல்லைனா பொதுமக்களை பயன்படுத்தும் தந்திரமா? உண்மையில இது சர்வதேச விதிமுறைகளை மீறின செயல். ஏழு கிலோமீட்டர், எண்பது ரூம், இவ்வளவு பெரிய கட்டுமானத்தை யாருக்கும் தெரியாம எப்படி செஞ்சாங்க? நம்பவே முடியல. இந்த சுரங்க திட்டம் ஹமாஸின் பலம் மற்றும் ஆழமான வியூகத்தை காட்டுது. இது எதிர்கால போரிலும் பெரிய பாதிப்புகளை உருவாக்கும். இந்த கண்டுபிடிப்புக்கு அப்புறம் காசாவுல இஸ்ரேல் ராணுவத்தின் கண்காணிப்பு இன்னும் அதிகமாகும். ஐநா வளாகத்துக்கு அடியில இந்த சுரங்கம் இருந்தது சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.